யூஎஸ் அரசாங்கம் தொடர்ந்து மற்ற நாடுகள்ல இருந்து யூஎஸ்ல வந்து குடியேறினவங்களுக்கும் இல்ல இல்லீகல் இமிகிரண்டா வந்தவங்களுக்கும் நிறைய நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையுமே வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் ஒரு பகுதியா தான் இந்தியாவில இருக்கக்கூடிய யூஎஸ் எம்பசி இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அவங்களோட அபிஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்துல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இல்லீகலா யூஎஸ்ல குடியேறவங்களை தவிர்க்கிறதுக்காக இன்டர் ஏஜென்சி இனிஷியேட்டிவ் அப்படின்னு ஒரு புதிய நடைமுறை எடுத்துக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இன்டர் ஏஜென்சி இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறதுல என்ன ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, யாரெல்லாம் இதை பாதிக்கும், குறிப்பா யூஎஸ்ல இப்போ இல்லீகல் இமிகிரண்டா இருக்கிற இந்தியன்ஸோ இல்ல என்ஆர்ஐஸா இருக்கிற இந்தியன்ஸோ இதனால என்ன மாதிரி பாதிக்கப்பட போறாங்க அப்படிங்கறதான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாவே ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு நம்ம இல்லீகலா போறோம் அப்படின்னா அது ரெண்டு நாட்டினுடைய சட்டத்தின்படி கண்டிப்பா தப்பு தான். அதுக்கு நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்க. குறிப்பா யூஎஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிபரா donald trump அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு எதிராக தொடர்ந்து கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா, மெக்சிகோ, கனடா உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து யூஎஸ்க்கு நிறைய இல்லீகல் immigrants வர்றாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து யூஎஸ் அரசாங்கம் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாதான் இந்தியால இருந்தும் கூட நிறைய இல்லீகல் immigrants போறாங்க. குறிப்பா பஞ்சாப், குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்கள்ல இருந்து இல்லீகலா நிறைய பேரு யூஎஸ்க்கு இமிகிரன்ஸா போறாங்க அப்படிங்கிறதையும் யூஎஸ் அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ற மாதிரியான புதிய நடைமுறை தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இல்லீகல் இமிகிரண்டா ஒருத்தங்க போறாங்க யூஎஸ்க்கு அப்படிங்கும் பட்சத்துல அவங்க இல்லீகல் இமிகிரண்டா மாட்டிக்கிட்டாங்க, அரசாங்கத்தால கண்டுபிடிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா திருப்பி அவங்களோட வாழ்நாள்ல யூஎஸ்க்கு வரவே முடியாத அளவுக்கு அவங்கள நாங்க Ban பண்ணிடுவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ ஒன்ஸ் அவங்க இல்லீகல் இமிகிரண்டா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா திருப்பியும் அவங்க சொந்த நாட்டுக்கு அனுப்பப்படுவாங்க. அதுக்கப்புறம் என்னதான் அவங்களோட குவாலிஃபிகேஷன் அவங்க வளர்த்துக்கிட்டாலும் சரி, அவங்க எந்த ஒரு உயர்நிலைக்கு போனாலும் சரி, அவங்களால திருப்பி யூஎஸ்குள்ள வரவே முடியாது. அந்த மாதிரி அவங்கள Ban பண்ணிடுவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் யூஎஸ் எம்பசி தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் இல்லீகல் immigrants எல்லாம் அலோவ் பண்றாங்களோ, அதாவது அந்த நாட்டினுடைய பார்டர்லயே இந்த மாதிரி இல்லீகலா குடிபெயர்ந்து போற மக்களை தடுக்காம அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சாதாரணமா வச்சுட்டு மக்களை புலம்பெயர்ந்து போக விடுறாங்களோ அந்த நாட்டுக்கு அகேன்ஸ்டா யூஎஸ் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இத இந்தியாவோட யூஎஸ் எம்பசி அவங்களோட அபிஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. சோ இதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான பேசு பொருளா இருக்கு. சரி, புதுசா ஒருத்தங்க இல்லீகல் இமிகிரண்டா வராங்க அப்படின்னா அவங்கள அந்த நாடு கண்டிப்பா தடுக்கணும், அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஒருவேளை ஏற்கனவே நீங்க யூஎஸ்ல இருக்கிறீங்க, இல்லீகல் இமிகிரண்டா தான் வந்திருக்கீங்க, இப்ப அங்க நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களை ரொம்ப பயமுறுத்துது, நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ் அரசாங்கம் தரப்புல இருந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் தராங்க.
ஒண்ணு, நீங்களே உங்களை செல்ஃப் டிபார்ட் பண்ணிக்கலாம். அது என்ன செல்ஃப் டிபார்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூஎஸோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் தரப்புல இருந்து வாலண்டரி டிபார்ச்சர் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒண்ணு கண்டக்ட் பண்றாங்க. இதன் மூலமா யூஎஸ்ல இல்லீகல் இமிகிரண்டா இருக்கிற யாராவது ஒருத்தர், நான் வந்து தெரியாம இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரண்டா வந்துட்டேன், என்னோட சொந்த நாட்டுக்கே நான் திரும்பி போயிடுறேன், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா யூஎஸ் அரசாங்கமே அவங்களுக்கான பிளைட் டிக்கெட்டையும் புக் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஆயிரம் டாலர் வரைக்கும் பணமும் கொடுத்து அவங்கள அவங்களோட நாட்டுக்கே திருப்பி அனுப்புவாங்க. ஒருவேளை ஒரு நபர் இப்படி செல்ஃப் டிபார்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க சொந்த நாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களோட குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கிட்டு லீகலாவே யூஎஸோட விசா கிடைச்சு திருப்பியும் யூஎஸ்குள்ள அவங்க வரத்துக்கு எந்த தடையுமே இல்ல. அவங்க தாராளமா திருப்பியும் லீகலா யூஎஸ்குள்ள போலாம். இந்த ப்ரோக்ராம ஒருத்தர் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா யூஎஸோட சிபிபி ஹோம் மொபைல் ஆப் அப்படிங்கிற ஆப்ல அவங்களோட ஸ்டேட்டஸ்ல அவங்க வந்து நான் இந்த மாதிரி டிபார்ட் ஆகி சொந்த நாட்டுக்கே திரும்பி போறதுக்கு விரும்புறேன், எனக்கு அந்த இன்டென்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதுல பதிவு செய்யணும். அதுக்கப்புறமா ஹோம்லேண்ட் அபிஷியல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ இப்படிதான் நீங்க உங்களோட செல்ஃப் டிபார்ட் பண்ணி உங்களோட சொந்த நாட்டுக்கே திரும்ப முடியும். இது அபிஷியலான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாங்க. யூஎஸ்ல இருக்கக்கூடிய நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, அவங்களுக்கு இதன் மூலமா ஒரு சின்ன அளவுல பண உதவியும் கிடைக்க போகுது, அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்பி போறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சோ இப்ப வரைக்கும் யாராவது இல்லீகல் இமிகிரன்ஸா இருக்காங்க அப்படின்னா தாராளமா இதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க நாட்டுக்கே அவங்க திரும்பி போகலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதுக்கு ஒரு முரணான விஷயங்களும் பேசப்படுது. அது என்னன்னா, அரசாங்கம் இப்படி பண உதவி எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா நிறைய பேர் இதை ரொம்ப ஈஸியா பயன்படுத்திக்குவாங்க. வேணும்னே இல்லீகல் இமிகிரண்டா வந்துட்டு நான் செல்ஃப் டிபார்ட் பண்றேன், எனக்கு வந்து ஆயிரம் டாலர் நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சோ இது சரியான நடைமுறை இல்ல அப்படிங்கிற ஒரு மாற்று கருத்தும் அமெரிக்க மக்கள் மத்தியில இந்த விஷயத்துக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. சோ இந்த செல்ஃப் டிபார்ஷன் அப்படிங்கிறது இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு இருக்கிற ஒரு முக்கியமான ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி செல்ஃப் டிபார்ட் பண்ணாம ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா ரொம்ப கடுமையான விஷயம் தான். அரசாங்கத்துக்கிட்ட அவங்க மாட்டிக்கிட்டாலோ இல்ல இந்த செல்ஃப் டிபார்ஷன் எவ்வளவு நாளுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. சோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இந்த செல்ஃப் டிபார்ஷன் ஸ்கீமை நிறுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். திருப்பி அவங்க சொந்த நாட்டுக்கு அவங்க திரும்பி போறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போகலாம், இல்ல கடுமையான தண்டனைக்கு அவங்க ஆளாக்கப்படலாம். இந்த மாதிரி நிறைய நெருக்கடிகள்லாம் இருக்கு. சோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அங்க இல்லீகல் இமிகிரன்ஸா இருக்கிறவங்க இந்த செல்ஃப் டிபார்ஷன் ப்ரோக்ராம வந்து எடுத்துக்கிட்டு அதன் மூலமா அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்பி போகலாம். அதே மாதிரி புதுசா யாருமே யூஎஸ்குள்ள இல்லீகலா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எம்பசி மூலமா இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள்லாம் தொடர்ந்து எடுத்துட்டு வராங்க. அது இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு மட்டும் இல்லாம அவங்களோட நாட்டுக்கே இது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. சரி, இவ்வளவு நடவடிக்கைகள் யூஎஸ் எடுக்கிறாங்களே, இதுக்கான ரிசல்ட் என்னவா இருக்கு? இல்லீகலா யூஎஸ்க்கு புலம்பெயர்ந்து போறவங்களோட எண்ணிக்கை எல்லாம் குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் யூஎஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. யூஎஸ் ஓட வெள்ளை மாளிகை கொடுத்திருக்கிற அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய வரலாற்றிலேயே இந்த காலகட்டத்துல தான் பார்டர் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இல்லீகலா பார்டரை கிராஸ் பண்ணி யூஎஸ்குள்ள போறவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்னும், மாட்டிக்காம, அதாவது அங்க இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் கிட்ட மாட்டிக்காம தப்பிச்சு உள்ள போறவங்களோட எண்ணிக்கை பெருமளவுல குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் யூஎஸ்னுடைய வெள்ளை மாளிகை தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ தொடர்ந்து இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வரும்போது யூஎஸ்ல இருக்கக்கூடிய மற்ற நாட்டை சேர்ந்தவங்க, குறிப்பா இந்தியர்கள், அவங்களோட இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு, அவங்களோட விசா எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து செக் பண்ணிட்டே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு.